அத்தியாயம் 9. நாச்சார்வரம் என்று அழைக்கப்படும் நாச்சியார்புரம்தான் கள்ளிப்பட்டியின் தலைநகரம். பேயத்தேவருக்கு போக்கிடம் அதுதான், பொழுதுபோக்கு அதுதான், கொடுக்கல் வாங்கல் அங்கேதான். கள்ளிப்பட்டிக்கு கை கட்டிய டவுன் அதுதான். வண்டி பாதை வழி போனால் 3 மைல், குறுக்கு வழியில் 2 மைல். நாச்சியார்புரம் நோக்கி கையில் ஒரு குடையோடு குறுக்கு வழியில் மொச்சைக்காடு கடந்து கொண்டிருந்தார் பேயத்தேவர். டயர் செருப்பில் பெருவிரல் நுழைக்கும் முன் வார் இன்ன நேரம் என்றில்லை, எப்பவும் நான் அருந்து போகலாம் என்று வலியுறுத்தி கொண்டே இருந்தது. ஆகவே அந்த வாருக்கு ஆதரவாக நடைவேகம் தளர்த்தி பொடி நடையாகவே போய்க் கொண்டிருந்தார் பேயத்தேவர். மொச்சைக்காட்டு நெற்றுகள் காற்றோடு வாதம் செய்து கொண்டிருந்தன காரசாரமாக. அத்துவான காட்டுக்கிறுக்கி தானா பேசி தானா சிரிப்பா, அவ யாரு என்ற விடுகதை ஞாபகம் வந்தது பேயத்தேவருக்கு. வாய்க்குள் சிரித்து கொண்டார். வெயிலடித்தாலும் குடையை அவர் விரித்து பிடித்திருக்கவில்லை, கக்கத்தில்தான் வைத்திருந்தார். கள்ளிக்காட்டு வாழ்க்கையில் குடை என்பது ஆடம்பரமல்ல, ஆயுதம். நரிகிரி வந்து வழிமறைத்தால் 2 போடு போடலாம். அதற்கு விரித்து வைத்த குடையை விட மடக்கி வைத்த குடைதான் வசதி. மொச்சைக்காடு கடந்தால் முண்டச்சி ஓடை, அதை கடந்தால் ஐயனார் குளம். கரை வழியே போய் கருவேலங்காடு கடந்தால் நாச்சியார்புரம். பேயத்தேவர் வாழ்க்கையில் ஒரே ஒரு நட்பு நாச்சியார்புரம் வண்டி நாயக்கர்தான். வாய் விட்டு சிரிக்க, மனசு விட்டு அழ, நல்லது கெட்டது பேச, வரவு செலவு வைத்து கொள்ள பேயத்தேவருக்குள்ள ஒரே ஒரு ஆத்துமா வண்டி நாயக்கர்தான். இருவருக்கும் கிட்டத்தட்ட சம வயசுதான். அவர்களில் யாரோ ஒருவர் 6 மாசமோ ஒரு வருஷமோ முன்ன பின்ன இருக்கலாம். யார் மூத்தவர் என்பது இதுவரை கண்டுபிடிக்கப்படாத கம்பசூத்திரமாக இருப்பதால் எதுக்கு வம்பு என்று இருவருமே மரியாதை கொடுத்து கொள்வார்கள். ஊரில் முதன் முதலில் கூட்டு வண்டி வைத்திருந்த ராசபோகமான குடும்பம் என்பதனால் வண்டி என்பது படிச்சவக மொழியில அடைமொழியாகிவிட்டது. பட்டிக்காட்டு மொழியில் பட்ட பெயராகிவிட்டது. வண்டி நாயக்கரை அசை போட்டு கொண்டே மொச்சைக்காடு தாண்டி கொண்டிருந்தார் பேயத்தேவர். அம்சமான ஆளு நாயக்கர். சபையில் உட்கார்ந்தாலே நிற்கிற மாதிரி ஒரு உயரம், மஞ்சளுக்கும் சந்தனத்துக்கும் மத்தியில் ஒரு நிறம், நெத்தி மத்தியில் குறுகுறுன்னு ஒரு குங்கும பொட்டு, அதே நிறத்தில் காதுக்கும் 2 கடுக்கன், கொத்து மீசை, குளிர்ந்த பார்வை, 8 முழ வேட்டியும் முக்கால் கை சட்டையும் சிவபெருமான் கழுத்தில் இருக்கும் பாம்பை போல ஒரு சுத்து சுத்திய அங்கவஸ்திரமுமாய் எப்போதும் வெள்ளையும் சொல்லையுமாய் இருப்பார் வண்டி நாயக்கர். அவர் கையில் மின்னும் வெள்ளை பூண் போட்ட கைத்தடி ஒன்று. அது அவருக்கொன்றும் ஊன்றுகோல் அல்ல.
அவர் அந்தஸ்தின் அடையாளம் காட்டும் அளவுகோல். முன்னோர் செய்து வைத்த புண்ணியத்தாலும் சேர்த்து வைத்த செல்வத்தாலும் வசதியாக இருந்தார் வண்டிநாயக்கர். முதன் முதலில் வண்டிநாயக்கரின் தாத்தன் காரை வீடு கட்டி மாடி கட்டிய போது நாயக்கர் போட்ட மந்திரத்தால தானப்பா ஒரு வீட்டு மேல இன்னொரு வீடு நிக்கிது என்று அவர்கள் குடும்பம் ஊர்வாயில் விழுந்ததுண்டு. தோப்பு துறவுக்கு போய் வருவது, வட்டிக்கு விட்டு வசூலிப்பது, வீட்டிலிருந்து நாற்காலி தூக்கி போய் ஊர்ச்சாவடியில் உட்கார்ந்து பஞ்சாயத்து பைசல் பண்ணுவது, வீடு தேடி வந்து பழத்தட்டில் வைத்து யார் பத்திரிகை கொடுத்தாலும் மாதம் ஒரு முறை மதுரைக்கு போய் அந்த சில்லாவில் யாரும் அனுபவிக்காத சாமான் செட்டு வாங்கி வருவது என்பதை தவிர நச்சு வேலை எதுவுமில்லை நாயக்கருக்கு. பிள்ளை குட்டி கிடையாது. பிறந்த முதல் பிள்ளை இறந்து பிறந்தது கண்டு புத்தி புரண்டு போனவள்தான் இன்னும் தெளியவில்லை பெண்டாட்டிக்கு. இரவெல்லாம் கண் சிமிட்டாமல் விழித்து கொண்டே இருப்பாள். பகலெல்லாம் செத்தவள் மாதிரி தூங்குவாள். அவள் எப்போதாவது பேசுகிற வார்த்தை, கொண்டாங்கடி புள்ளைய, கொண்டாங்கடி புள்ளைய. நாயக்கருக்கு ஒரு சின்ன வீடும் உண்டு. என் கஷ்டம் பொறுக்காம கடவுளா கொடுத்தது என்று அவர் சொல்லிக் கொள்வதும் உண்டு. மழைக்கு ஒதுங்க போய் கிணற்றில் விழுந்த கதை என்று நாயக்கரை பிடிக்காதவர்கள் நாக்கில் பல் போட்டு பேசுவதும் உண்டு. பகல் 11 மணி ஆனால் நாச்சியார்புரம் டீ கடைக்கு வருவார் நாயக்கர். அந்த நேரம் மட்டும் ஊரில் ஒரு பயலும் பெஞ்சில் உட்காருவதில்லை. அவர் வருகைக்காகவே டீ கடை பெருமாளு கடாயில எண்ணெய் காய்ச்சி காத்து கொண்டிருப்பான். ஒரு சீயம், ஒரு வடை, ஒரு டீ, இதுதான் நாயக்கரின் 11 மணி மெனு. நேற்றைய செய்தித்தாளில் கத்தரித்த பேப்பரில் வைத்து வழங்கப்படும் சூடான சீயத்தை உள்ளங்கையில் வைத்து ஊதுவார். பிறகு சீயத்தை வலிக்காமல் செல்லமாய் பீப்பார். இடது தாடையின் கடவாய் பல்லிரண்டு ஆடிக்கொண்டே இருப்பதால் வலப்பக்க தாடையில் சீயத்தை அதக்கி மெல்லுவார். அதை அனுபவிக்கும் சுகத்தில் பாதி கண்களை மூடுவார். கண்கள் மூடி ஆடு அசை போடுவது மாதிரி இருக்கும் அது. சீயம் தின்று முடிய அவருக்கு வடை கொடுக்க வேண்டுமென்பதும் வடையோடு சேர்த்தே டீ குடிக்க வேண்டுமென்பதும் அவரது வாழ்க்கை முறை. டீயில் சம்மணங்கால் போட்டிருக்கும் நுரையும் நுரையில் லேசாய் தெளிக்கப்பட்ட டிக்காசன் சாரலும் மிதக்க வேண்டும் நாயக்கருக்கு. டீயை வாங்கி பெஞ்சின் வலப்பக்கம் வைப்பார். உடனே சாப்பிட மாட்டார். வடையின் ஓர் ஓரம் பீத்து டீயில் முக்குவார். உடனே எடுக்க மாட்டார், ஊற வைப்பார். டீயின் ஆத்மா வடையின் சகல சந்து பொந்துகளிலும் சென்று சேரட்டும் என்று காத்திருப்பார். பிறகு மெல்ல எடுத்து ஒரு ஊது ஊதி வழக்கம் போல் வலப்பக்கம் அதக்கி மெல்லுவார். வடையெல்லாம் தீர்ந்த பிறகுதான் வடையின் சாரம் இறங்கிய டீயை ஓசையோடு உறிஞ்சி குடிப்பார். கடையில் கணக்கு உண்டு அவருக்கு. காப்பி கடை செலவு நாளுக்கு 1/4 ரூபாய் என்பது அவரது கணக்கு வழக்கு. மாசம் பிறக்க 30 7.5 என்று கணக்கு முடிப்பார். கணக்கு முடிக்கும் நாளில் மட்டும் கொஞ்சம் சலம்பல் பண்ணுவார்.
டீ முந்தி மாதிரி மொறப்பா இல்லை, பழைய எண்ணெயில சுட்ட வடையத்தின்னு வயித்தால போயிருச்சு என்றெல்லாம் கடைக்காரனை தலை தட்டி வைப்பார். அன்றும் அப்படித்தான். சீயம் தின்று முடித்து வடையின் காது பெய்த்து டீயில் முதல் முக்கு முக்கிய போது வேர்க்க விறுவிறுக்க வந்த பேயத்தேவரை பார்த்து, வாயா வாயா என்றார் வாய் நிறைய. எப்பா பெருமாளு, தேவருக்கு ஒரு வடை கொடு, எனக்கு போடுற மாதிரி டீயும் போடு என்று உத்தரவும் போட்டார். பெஞ்சின் மறுநுனியில் உட்கார்ந்தார் பேயத்தேவர். நாயக்கர் ஐயா, நல்லா இருக்கீங்களா என்றார் துண்டெடுத்து வேர்வை துடைத்தபடி. நான் இருக்கிறது இருக்கட்டும், நீங்க அன்னைக்கு பார்த்ததுக்கு இன்னைக்கு ஆளு ரொம்ப உடஞ்சு போயிருக்கீங்களே, மூஞ்சி வாடி கிடக்கே. ஐயா, நாங்க என்ன உங்களை மாதிரி நகத்துல அழுக்கு ஒட்டாத வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? ஏதோ மண்ணை கிண்டி தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். மண்ணோட வேணும்னா மல்லு கட்டலாம், மக்கமாறு கூடையும் மல்லு கட்ட வேண்டி இருக்குல்ல. ஏன் உங்க பையன் சின்ன அழிச்சாட்டியம் பண்றானா? அவன் பரவாயில்ல, நட்டுவாக்காளி, விறுவிறுன்னு வரும், விளக்க மாத்த எடுத்தா ஓடி போயிரும். என் பொண்ணொருத்தி இருக்காளே, சீதேவி செல்லத்தாயி, அவ சீலப்பேனு மாதிரி உள்ளுக்க இருந்து உசுர வாங்குறா. பொட்டக்கழுதைய வேற பத்து வச்சுக்கிட்டு போக மாட்டேங்கிறா. வடையை வலக்கையிலும் டீயை இடக்கையிலும் ஏந்தி கொண்டு வடையை ஒரு கடி கடித்து கொண்டு டீயை ஒரு குடி குடித்து கொண்டார் பேயத்தேவர். டீ கடையில் தனது 11 மணி கோட்டா முடிந்ததனால், சரி வந்த விஷயத்துக்கு வாரும் என்றார் நாயக்கர். டீ கடையில் வரவும் போகவுமாயிருந்த ஆள் அரவம் சற்றே அடங்கிய பின் பெஞ்சின் மறுகோடியிலிருந்து நாயக்கர் பக்கம் நகர்ந்து உட்கார்ந்தார் பேயத்தேவர். 5 10மா உங்ககிட்ட நான் கொடுத்து வச்ச காசு எம்புட்டு இருக்கும்? உங்க கணக்கு துண்டா வச்சிருக்கேன், எதுக்கு கேக்குறீங்க? ஒரு 5 பவுன் சங்கிலி வேணும். என் காசோட 10ம் பத்தாததுக்கு நீங்களே போட்டு எடுத்து கொடுங்க. மிளகா நட்டு இருக்கேன், விலை வித்தா மொத்தமாக கொடுத்துட்றேன், இல்லேன்றாதீக, அந்த அழுகுனி சிறுக்கியை அனுப்பி வச்சிருவேன். ஒன்றும் பேசாமல் வெட்ட வெளி வெறித்தபடி வெள்ளிப்பூன் கைத்தடியை தரையில் தட்டி கொண்டே இருந்தார் நாயக்கர். ஒரு தாளலயத்தில் சிந்திக்கிறார் என்று அர்த்தம். மிளகா மொத்தம் எத்தனை குழி? 3 குழியும் சொச்சமும். உள்ளுக்குள் ஓடலாயிற்று நாயக்கரின் மனக்கணக்கு. 3 குழி சொச்சம். மிளகாய் செடி தரை சாய சரஞ்சரமாய் காய்த்தாலும் அதிகபட்சமாக 60 மூட்டை காய்க்கலாம். முக்கி முக்கி விளைவித்தாலும் மூடைக்கு 3.25 கிடைக்கலாம். 6 3 18, 180, 60க்கா 15, 180 15 195. இதில் வந்த செலவு போன செலவு ஒரு 60 கழிச்சா 135. இதில் கைக்கு வாரது எம்புட்டோ, கடனுக்கு வாரது எம்புட்டோ. பேயத்தேவர் டீயின் கடைசி மடக்கு குடிப்பதற்குள் கணக்கு போட்டு முடித்துவிட்டார் நாயக்கர். ஒரு பக்கமாய் ஒரு கழித்து சாய்ந்து தொடைவரை நீளும் தன் சட்டை பைக்குள் கைவிட்டு கண்கள் மூடி தடவினார் ஆழத்தில் கிடக்கும் காசுகளை. கண் சொல்லாததையும் கை சொல்லும் அவருக்கு. விரலால் பிதுக்கி பிதுக்கி சீட்டெடுக்கும் கிளி மாதிரி தேவையான காசை துல்லியமாய் எடுப்பார்.
கால் ரூபாய் எடுத்து பெருமாளிடம் கொடுத்து, என்னது கணக்கில் இருக்கட்டும், தேவருக்கு எடுத்துக்கிட்டு மிச்சம் கொடு என்று மிச்சத்தையும் தடவி பார்த்து வாங்கி தன் கஜானாவில் ஆழத்தில் எறிந்தார். தெருவில் நடக்க ஆரம்பித்தன வைரம் பாய்ந்த கிழடுகள் இரண்டும். இச்சி மரத்தடியில் தாயம் விளையாடி கொண்டிருந்தார்கள் இளந்தாரிகள். ஒன்றோடு ஒன்று பேசாமல் மூக்கு விடைக்க நின்று கொண்டிருந்தன இரண்டு கழுதைகள். வடையில் ஒட்டிய ஈக்களை ஓட்டிக்கொண்டே தூக்கத்திலும் தொழில் செய்து கொண்டிருந்தாள் ஒரு கிழவி. பள்ளிக்கூடத்திலிருந்து பாதியில் ஓடி வந்த ஒல்லிக்குச்சான் சிறுமியை பருத்தி மாரெடுத்து ஆவேசமாய் துரத்தி கொண்டிருந்தாள் ஓர் அம்மாக்காரி. இச்சி மரம் கடந்து இடது பக்கம் திரும்பி நடந்தால் காரை வீடு, வலப்பக்கம் திரும்பினால் நாயக்கரின் சின்ன வீடு. நாயக்கர் வலப்பக்கம் திரும்பினார். நாயக்கரிடம் தேவருக்கு லேசாய் நெருடுகிற விஷயம் அதுதான். என்ன இருந்தாலும் நாயக்கருக்கு அது மரியாதை கம்மியான காரியம்தான் என்று கருதினாலும், புத்தி மாறி போன பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு வேற என்ன பண்ணுவாரு பாவம் என்று மனசின் ஓரத்தில் சின்னதாய் ஒரு சமாதானமும் சொல்லிக் கொள்வார். சொல்லுமையா, நான் செஞ்சது தப்பா என்று பேயத்தேவரை அவர் செல்லமாய் சீண்டியதுண்டு. நீண்ட இடைவெளி விட்டு வார்த்தையின் தொனி குறைந்து முகத்தை கடுவன் பூனை மாதிரி வைத்து கொண்டு, தப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனா உங்க தரந்தண்டிக்கு சூழ்நிலைக்கு இத தப்புன்னு சொல்ல முடியாது. தகரடப்பாவில் கூழாங்கல் போட்டு குலுக்கியது போல குலுங்கி குலுங்கி சிரிப்பார் நாயக்கர். ஆடும் கடவாய் பல்லிரண்டின் இடைவெளி தெரியும் அப்போது. உலகத்துல இளமையான பாட்டி யாருன்னு சொல்லுங்க பாப்போம் என்று விடுகதை போட்டு அங்கிருந்து பதில் எதுவும் அசையாததால் வப்பாட்டி என்று அவரே சொல்லி வாய்விட்டு சிரிப்பார். தன் காயத்தை கண்ணீரை மூடிக்கொள்வதற்கு ஒரு போர்வை தேவைப்பட்டிருக்கிறது நாயக்கருக்கு. அந்த போர்வையாய் வந்தது ஒரு பொம்பளை என்று நம்புகிறார் அவர். அந்த சிரிப்புக்கு கீழே இருப்பது என்ன வலியோ என்ன ரணமோ. கதவுக்கு எப்படித்தான் காது கேட்குமோ. பூன் போட்ட கைத்தடி சத்தம் நடைவாசலில் கேட்டதுமே ஆள் இல்லாமல் அரவம் இல்லாமல் திறந்து கொள்ளும் சின்ன வீட்டு பெருங்கதவு. கதவு திறக்கும் வேலைக்காரி முகம் காட்டாமல் கதவுக்கு பின்னால் ஒளிந்து கொள்வது நாயக்கருக்கு காட்டப்படும் மரியாதை. அங்கே எப்போதும் போல் பேயத்தேவர் திண்ணையோரம் ஒதுங்க ஓர் எட்டு உள்ளே சென்ற நாயக்கர் கழுத்தை மட்டும் திருப்பி, மோர் குடிக்கிறீர்களா தேவரே என்றார். வேணாமையா, இப்பத்தான் டீ குடிச்சோம், உள்ள போய் ரெண்டு மல்லு கட்டும். தவிர்த்த பேயத்தேவர் ஒரு தவு தவ்வி உயரமான திண்ணையில் உட்கார்ந்து கொண்டார். வீட்டுக்குள் சென்று பணம் எடுத்து உள்பையில் பத்திரப்படுத்தி கொண்டு வெளியே வந்து தூணில் சாய்ந்து பொடி தூக்கம் போயிருந்த பேயத்தேவரை பூன் போட்ட கைத்தடியால் தரையில் தட்டி எழுப்பி, வாங்க போகலாம் என்றார். தாம்பு கயிறு சங்கிலியெல்லாம் வேணாமியா, அந்த தாழம்பூ சங்கிலி எடுத்து காட்டுங்க, 5 பவுன்ல. உரலில் உலக்கை போட்டது மாதிரி தடிச்ச குரல் நாயக்கருக்கு. ஆண்டிப்பட்டி பொன்னாசாரியின் நகைக்கடை தூக்கம் துடைத்து சுறுசுறுப்பானது. நாங்களே சேதாரமாகி கிடக்கோம், இந்த சேதாரம் செய்கூலியெல்லாம் கேட்கப்படாது.
சங்கிலியை தொட்டு பார்ப்பதற்குள் முதல் நிபந்தனை போட்டார் பேயத்தேவர். தொட்டு பார்த்து, தடவி பார்த்து, இழுத்து பார்த்து, உள்ளங்கையில் போட்டு குதிக்க விட்டு பார்த்து ஒரு சங்கிலியை தேர்ந்தெடுத்து எடை போடச் சொல்ல அது 5 பவுனுக்கு 2 குண்டுமணி எச்சா இருந்தது. 5க்கு மட்டும் கணக்கு போடுங்க, அதுலேயும் 5 10 குறைங்க, நாயக்கர் அழுத்தி ஆணையிட்டார். பவுன் 49 ரூபாய். கதை நிகழும் காலம் 1950களில். 5 பவுனுக்கு 245. செய்கூலி சேதாரம் போட்டா அதில் ஒரு 15, மொத்தம் 260. 2 குண்டுமணி தங்கத்துக்கு ஒரு 7.5, ஆக மொத்தம் 267.5. ஐயா, எம்புட்டு குறைக்க சொல்றீக? நாடக வசனம் போல உணர்ச்சி இல்லாமல் கணக்கு சொன்னார் பொன்னாசாரி. 240 போடுங்க என்ற நாயக்கர் யாரும் பாராமல் பின்பக்கம் திரும்பி உள்பையில் இருந்த பணம் எடுத்து 1க்கு 3 தடவை எண்ணி ஒவ்வொரு நோட்டையும் 2 முறை பிதுக்கி பார்த்து, இந்தாங்க தேவரே, நீங்களே கொடுங்க என்று நீட்டினார். நாயக்கரை கும்பிட்டு பணத்தை வாங்கிய பேயத்தேவர் பொன்னாசாரியிடம் ஒவ்வொரு நோட்டாய் பயபக்தியுடன் எண்ணி கொடுத்து கொண்டிருந்தார். எல்லாம் பழுப்பேறிய 10 ரூபாய் நோட்டுகள். சில நோட்டுகளின் மடிப்பில் ஜீவராசிகளும் வசிக்கும் போல் இருந்தது. 10, 20, 30, 170, 180, 100. எப்பே நம்ம பொழப்பு போச்சப்பே என்று தும்பருத்து ஓடி வந்த காலங்கன்றாய் கடையில் நுழைந்த சொட்டையனின் குரல் கேட்டு எண்ணுவதை நிறுத்திவிட்டு திரும்பி பார்த்தார் பேயத்தேவர். என்னப்பா, என்னாச்சு? சொட்டையன் விக்கினான், விம்மினான். பேச்சு வராமல் சைகையில் ஏதோ சொல்ல முயன்றான். கடைசியில் தொண்டைக்குள் சண்டையிட்ட துக்கத்தை விழுங்கிவிட்டு சொன்னான். ஆத்தா அழகம்மா நம்மளையெல்லாம் ஏச்சுட்டு போயிட்டாப்பே. வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு குமுறி குமுறி அழுதான் சொட்டையன். பணம் எண்ணுவதை நிறுத்திவிட்டு இடிந்து சாய்ந்த பேயத்தேவரை கைத்தாங்கலாய் தாங்கினார்கள் நாயக்கரும் கடைக்காரர்களும். வாங்கிய பணத்தை நாயக்கரிடம் திருப்பிக் கொடுத்தார் பொன்னாசாரி. சோடா வாங்க கலர்கடை தேடி ஓடினான் ஒரு நகைக்கடை பையன். ஆகாயம் இடிந்து தன்மேல் விழுந்து அமுக்குவதாகப்பட்டது நினைவு தப்பிக் கொண்டிருந்த பேயத்தேவருக்கு.